சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் 12 ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு விஷயம் இது.
ரிஷப ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம். மிதுன ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம். கடக ராசிக்கு 5 ஆதாயம் 11 விரயம். சிம்ம ராசிக்கு 2 ஆதாயம் 14 விரயம். கன்னி ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம். துலா ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம். விருச்சிக ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயம். தனுசு ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். மகர ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம். கும்ப ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம். மீன ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக 47 ஆதாயம் 71 விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது நிறைய கூடுதல் அமைப்புகளை தருகின்றது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப தியாக மனப்பான்மை கொண்டவர்கள். பல முறை பார்த்துருக்கோம் அவங்கள பத்தி. இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே பல விஷயங்களை சாக்ரிஃபைசிங் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு இயல்பாகவே உங்களுக்கு ரத்தத்திலே ஊர்ன ஒரு விஷயமாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்கு இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது பல பிளஸ் நிறைய இருக்கு. என்னங்கிறதையும் சொல்றோம். 7ஆம் பாவத்திலே குரு பகவான் மே மாசம் 1ஆம் தேதி வெறும் 14 நாள் தான் இந்த வருஷத்துல. அதுக்கப்புறம் அவரும் வந்து 7ஆம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். அதனால 7ல இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி இல்லைங்களா விருச்சிக ராசிக்கு. இந்த 2 5க்கு உடையவர் 7ஆம் பாவத்திலே செல்வது நல்லது. திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும், அது ஒண்ணு. பணம் காசுகள் தங்கு தடையாக இருக்கின்றது, எனக்கு சீரான முன்னேற்றம் வேண்டும், பொருளாதார வளர்ச்சிங்கிறதே இல்லை, நான் 10 ரூபாய் சம்பாதிச்சா 20 ரூபாய் செலவழியுது, இது மாதிரி எனக்கு வரவை தாண்டிய செலவுகள் இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, கடன் இருக்கு, இது மாதிரி பொருளாதாரம் தேவையற்ற கடனுக்கே போகுது அப்படின்லாம் உங்களுடைய வருத்தங்கள் இருந்தால் வரக்கூடிய காலத்திலே நிச்சயமாக அந்த மாற்றம் ஏற்படும். குரு பகவான் நல்ல இடத்திற்கு வருகிறார். அதனால பணம் காசுகள் அபரிமிதமாக கையிலே புழங்கும். உங்களுடைய பண தேவைகள் நிவர்த்தி அடையும். அதிகப்படியான வருமானங்கள் கைகூடும். நல்லபடியான சுப முதலீடுகள் செய்யும்படியான விஷயங்கள் ஏற்படவிருக்கின்றது. அதே மாதிரி ஒரு குறிப்பா நீங்க சொல்லணும் அப்படின்னா, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவங்களுக்கு செவ்வாய் வந்து இந்த வருடத்திலே ஆரம்பத்திலே 4ஆம் பாவத்திலே இருக்கின்றார்.
அவர் வந்து 5ஆம் பாவத்திற்கு மாறுகின்றார் வைகாசி மாசத்துல. அதே மாதிரி வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆகிய மாதங்கள்ல 7ஆம் பாவத்துல போறார். அதனால ஜென்மஸ்தானாதிபதி 6ஆம் அதிபதி 7ல போறதுங்கிறது திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் தடையாக இருந்தால், வெகு நாட்களாக அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் அந்த சமயத்திலே திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாட்டிலேயே சென்று செட்டில் ஆகுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். குரு பகவான் அவர் 7ல போறது மட்டுமல்ல, அவருடைய பார்வை 9ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கின்றார். பல நன்மைகள் வருகின்றது. இதுல நிறைய பிளஸ் இருக்கு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, கேது பகவான் 11ல போறாங்க விருச்சருக்கு. 11ல போகக்கூடிய கேது பகவான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நன்மைகள். அதே மாதிரி வந்து செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கிறனால எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் பல நன்மைகளை பெற்றுத் தருகிறார். இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அஷ்டமஸ்தானம், அதாவது அர்த்தாஷ்டமஸ்தானத்திலே செல்லக்கூடிய சனி பகவான். அதனால சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வையுங்கள். குறிப்பாக இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வது விருச்சிக ராசிக்கு யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். அதனால முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது மிக மிக அவசியம் விருச்சிக ராசிக்காரங்களுக்குங்க. அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமையிலே வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த தினம் செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினத்திலே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, விட்டுடுங்க, அவ்வளவுதான். ஓம் சரவணபவாய நமஹ, அவருக்கு உண்டான 6 எழுத்து மந்திரம். இதை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாராயணம் பண்ணுங்க. ஒருபோது விரதம் எடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் எடுப்பது மிக பிடிக்கும். விரதப்பிரியர் முருகன். அதனால அவரை வந்து விரதம் எடுத்து போற்றி வழிபாடு செய்து வணங்கி வந்தீர்களே ஆனால் நன்மைகளை விருச்சிக ராசிக்காரங்கள் இந்த குரோதி வருடத்திலே அதிகமாக பெறுவார்கள். சிவாய நமக.